அதெல்லாம் போக இந்த மேடையில் இவ்வளவு நண்பர்களை எனக்கு அறிமுகப்படுத்தி வச்சார். அது போக என்னோட வகுப்பு தோழரையும் பார்க்கறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அதுக்காக மிக்க மகிழ்ச்சி. காலையில் நான் ரெண்டரை மணிக்கு எந்திரிச்சுனா மூணு மணி எந்திரிச்சாலும் எங்கள் வாழ்க்கை அப்படி தான் போகுது. ஒரே ஒரு முக்கியமான விஷயந்தான் உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்குன்னு ஒரு வரலாறு இருக்குது இல்லைங்களா? இப்போ எல்லோரும் பேசிட்டாங்க, தொழில் முனைவோரெல்லாம் சிறப்பாக பேசினாங்க. அவங்களுடைய தொழில் என்னென்ன பொருட்கள் வச்சுருக்காங்க அப்படிங்கிறத பற்றி பேசினாங்க. இப்போது வேளாண்மை துறையிலேருந்து எல்லா அதிகாரிகளும் இருக்காங்க. அவங்க வந்து இந்த மாவட்டத்திலே பணியாற்றுறாங்க, நீண்ட அனுபவம் மிக்கவர்கள். அவங்க அரசோட திட்டங்கள் பற்றி எல்லாத்தையும் உங்கள்கிட்ட சொல்ல போகிறாங்க. முடிஞ்சால் உங்களுடைய சந்தேகங்கள் கேட்டுக்கோங்க. குறிப்பாக வந்து நமக்கு இறுதியாக வந்து விவசாயிகளும் சரி, இந்த மாவட்டம் சரி, இந்த தமிழகம் சரி வளம் பெற வேண்டும். அனைவருக்கும் வாய்ப்பு கிடைக்கணும், அனைவருக்கும் வளம் பெறணும். அதுதான் நம்மளுடைய இலக்கு. ஸோ இதில் நான் எங்கே இருக்கிறேன்னு எனக்கு தெரியல. அதனால் நம்ம டெல்லியிலே மற்ற வடநாட்டிலையும் வெளிநாட்டிலையும் நம்ம பயணம் செஞ்சால் கூட அப்பப்போ வந்து நம்ம வேறு தேடி வர வேண்டியிருக்கும் இல்லையா? முகவரி இல்லாத ஒரு மனுஷன் இருக்கவே முடியாது உலகத்தில். எப்படி வேணாலும் இருக்கலாம், முகவரி இருக்கணும் ஒரு மனுஷனுக்கு. அதே மாதிரி இப்போது இந்த கமுதி, முதுகுளத்தூர், ராமநாதபுரம்னா நாங்கள் படிக்கிற காலத்தில் வந்து எங்களுக்கு இந்த ஊருக்கு என்ன முகவரி கொடுத்தாங்க தெரியுமா? ரொம்ப வறண்ட பூமி, தண்ணி கொஞ்சமாக தான் இருக்கும், கடுமையாக உழைப்பாங்க. ஆனால் வந்து வேர்வை சிந்துற அளவுக்கு அவங்களுக்கு வந்து விளைச்சல் கிடைக்காது. அவங்க நாட்கள் வயல்களில் இருக்கிறது, வீடுகளில் இருக்கிறத விட வயல்களில் தான் அதிகமாக இருக்கிறது. இப்படிலாம் வந்து கதைகளிலும் சரி இலக்கியங்களிலும் சரி படிச்சிருக்கோம். அந்த உழைப்புக்கு பேர் போன ஊர். ஆனாலும் இந்த மண்ணும் சரி, இந்த அந்த சூழ்நிலை உஷ்ணம் அது வந்து அவங்களுக்கு அதிகமாக பயன்படலை. இருந்தாலும் இந்த மண்ணுக்கென்று ஒரு கடின உழைப்பு உடைய மக்கள் வாழ்ந்த பூமி அப்படிங்கிறது தான் எல்லாரும் அறியுது. நான் இந்த ஊரில் மட்டும் இல்லைங்க, நான் அந்தமான்லேயும் பணி செஞ்சுருக்கேன். இப்போ தான் நான் தலைநகரில் இருக்கேன். அதுக்கு முன்னாடி பல ஊர்களில் வேலை பார்த்துருக்கேன், பாம்பேயில் வேலை பார்த்துருக்கேன். ஆனாலும் நான் வந்து ரிமோட்டஸ்ட் ஏரியா அந்தமான் நிக்கோபார் தீவுகள், அங்கேயும் போய் பத்து வருஷம் வேலை செஞ்சேன். அது எதுக்கு போனேன் அப்படின்னா, சுனாமி வந்துச்சு இல்லைங்களா? இங்கே சுனாமி வந்துச்சு. சுனாமி வந்ததுக்கப்புறம் கடல் தண்ணி உள்ளே வந்து நிறையா பாதிப்புகள் ஏற்பட்டுச்சு. இது வந்து அந்த கடலோரத்தில் இருக்கிறவங்களுக்கு, ஒரு தொழில் செய்கிறவங்களுக்கு தான் பாதிப்பு. பட் அந்தமான் மாதிரி தீவுகளில் போனீங்கன்னா அவங்க விவசாயத்தை நம்பி இருக்கக்கூடிய ஊர். தீவுகளுக்குள்ள தண்ணி வருது, கடலோரத்தில் தண்ணி, கடல் நீர் வந்துருச்சு, நிலம் வந்து கீழே போயிடுச்சு. நமக்கே பார்த்தீங்கன்னா இந்த கமுதியை தாண்டி கடலோரத்துக்கு போனீங்கன்னா இங்கேருந்து தூத்துக்குடி வரைக்கும் இருக்கக்கூடிய நிலப்பகுதி கீழே போயிடுச்சு. ஸோ ஒரு சில பகுதி நிலமட்டம் மேலே ஏறும், இன்னொன்று நிலமட்டம் கீழே இறங்குது. நம்ம பூம்புகார்லேருந்து எடுத்துக்கலாம் இல்லைங்களா? பூம்புகார் வந்து நம்ம பழைய தமிழகத்தின் சிறப்பு வாய்ந்த ஒரு துறைமுகமாக இருந்து கீழே போயிடுச்சு. அதே போல் பல இடங்கள் கீழே போயிடுச்சு. இப்போது அப்போ என்ன போகுது, கடல் தண்ணி உள்ளே வந்துடும். கடல் தண்ணி உள்ளே வந்தால் உப்பு கரிக்க ஆரம்பிச்சிடும், குடிக்க தண்ணி இருக்காது. அப்போ ஒரே வழி மழை நீரை சேமிக்கணும், விவசாயம் பண்ணால் மழை நீரை சேமிக்கணும். ஸோ இந்த சுனாமிக்கு அப்புறம் எப்படிலாம் அந்த தீவுகளை கட்டமைக்கிறது அப்படிங்கிறதுக்காக அரசுலேருந்து ஒரு செயல் திட்டம் இருந்தது. அதில் வேலை செய்கிறதுக்கு ஆள் தேடினாங்க. ஸோ அப்போ தான் நான் மாட்டினேன். சரி, நானாக போனேன். சரி, அங்கே போய் வேலை பார்ப்போம் எப்படி தான் இருக்குது அப்படின்ட்டு ஒரு விருப்பத்தின் பேரில் தான் போய் வேலை செஞ்சேன்.
இப்போ என்னோட விருப்பம் என்னென்னா, டெல்லியில் இப்போது நாளைக்கு பிரைம் மினிஸ்டரை பார்க்குறோம், அவர் கூட உட்காந்து பேசுகிறோம். ரெண்டு நாளைக்கு முன்னாடி வேளாண் அமைச்சர் அவர்கிட்ட பேசுகிறோம். அவர் கூட டேபிளில் உட்காந்து பேசும்போது அவர் எங்ககிட்ட கருத்து கேட்குறாரு. ஸோ இதோட உங்களுக்கு என்ன நான் சொல்ல வரேன்னா, நம்மளுடைய பலம் என்ன அப்படின்னா, நான் வந்து டெல்லியிலே உட்காந்துட்டு ஆஃபீஸ்லேயே உட்காந்துட்டு பிரைம் மினிஸ்டரை பார்த்தேன், மினிஸ்டரை பார்த்தேன், பாலிசி மேக்கரை பார்த்தேன், செக்ரட்டரி கூட வேலை செய்கிறோம், I am joint secretary கேடரில் work பண்ணுறாங்க ஹெட் குவார்ட்டர்ஸில், நம்ம எல்லார் கூடயும் இருக்கிறோம். இதனால என்ன பயன்? என் சம்பளம் கிடைக்கும் இல்லைங்களா? என்ன பயன்? நம்ம போய் விவசாயியை சந்திக்காத வரைக்கும், நம்ம போய் விவசாய நிலத்துல கால் வைக்காத வரைக்கும், ஒரு ஊரில் என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரியாத வரைக்கும், இப்போ இயற்கை வேலை விவசாயம் பண்ணுறோம், இதில் மகளிரோட பங்களிப்பு என்ன மாதிரி இருக்குது, இதை தெரிஞ்சுக்கிறதுல அரசு அதிகாரிகள் இருக்காங்க, இவங்களுக்கும் மக்களுக்கும் உள்ள தொடர்பு என்ன, இவங்க வழியாக பணம் எப்படி போகுது, அரசு திட்டங்கள் எப்படி செயல்படுது, இதை தெரியணும்னா நீங்கள் கிராமத்துக்கு வந்தே ஆகணும். ஸோ நீங்கள் கிராமத்துக்கு வராமல் நீங்கள் வந்து மேலே போய் டெல்லியில் போய் ஒரு கொள்கை முடிவு எடுக்கிறதும், ஒரு கொள்கை நம்ம சப்போர்ட் பண்ணுறதும் சரி, மந்திரிகளுக்கு வந்து சொல்கிறது வந்து என்னதுங்க, ஒரு நாலு குருட்டு பையன் ஒரு இருட்டு பூனைக்குட்டியை இருட்டில் தேடுற மாதிரி தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ என்னோட முதல் நோக்கமே வந்து இங்கே வந்ததுக்கு ஜெகநாதன் கூப்பிட்ட உடனே உங்ககிட்ட இருந்து ஒரு விஷயங்களை கற்றுக்கிறதுக்காக, படிக்கிறதுக்காக தான் நான் வந்திருக்கேன். நான் உங்களுக்கு எதுவும் சொல்கிறதுக்காக வரல. இது வந்து எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு உங்களை பார்க்குறது. இப்போ இதை முடிச்சுட்டு போய் பார்ப்போம், விவசாயம் எப்படி பண்ணுறீங்க, என்ன பிரச்சனைகள் இருக்கிறது, மிளகா பண்ணுறீங்க, ஏற்றுமதி பண்ணுறீங்க, இவ்வளோ தொழில் நிறுவனங்கள் இருக்குது. ஸோ இதெல்லாம் நான் பார்க்குறப்போ எனக்கு ஒரு படிப்பினை கிடைக்கிறது, எனக்குன்னு ஒரு தரவுகள் கிடைக்கிறது. இதை வந்து எப்படி வந்து நம்ம அரசுகிட்ட சொல்லி இதை கொள்கை முடிவுகளாக்கி உங்களுக்கு வர்ற பணம், உங்களுக்கு வர்ற திட்டங்களை எப்படி மாற்ற முடியும், இதுதான் வந்து என்னோட ஒரே குறிக்கோள். இங்கே வந்ததுக்கு காரணம் மிக சிறப்பான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்தார் வாய்ப்பு. இதுதான் என்னோட முதல் திட்டம். அடுத்ததாக சொல்லணும்னா, இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கும் மிளகா பயிர் செய்கிறீங்க, பல இதுக்கு முன்னாடி பருத்தி முக்கியமான பயிர், பெரிய பெரிய ஆளுகளாக இருக்கீங்க, நீங்களாம் பருத்தி செஞ்சுருப்பீங்க சின்ன வயசாக இருக்கும்போது. நாங்கள் படிக்கும் போதெல்லாம் இந்த ஊரில் கமுதியில் தான் நாங்கள் வந்து கிட்டத்தட்ட எவ்வளோ மூணு மாதம் இருந்தோமா, மூணு மாதம் ரியல் எஸ்டேட் ப்ரோக்ராம் இந்த கமுதி பகுதியில் தான் நாங்கள் உட்காந்துருந்தோம். ஒரு வீடு எடுத்து தங்கி ஒரு அரசு குடவுனில் தான் உட்காந்துருந்தோம். ஸோ அப்போல்லாம் நாங்கள் விவசாயிகளோட ரொம்ப க்ளோஸாக இருப்போம். இப்போ வந்து இந்த படிப்பு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா விவசாயிகள்லேருந்து தூரமாக போயிடுச்சு. ஸோ படிக்கிறது அப்படின்னா படித்து வேலை பார்க்கணும், எங்கோ அரசு வேலைக்கு போகணும், அப்படி வந்துட்டாங்க. தொழில் தொடங்குறதுக்கு யாரும் முன் வரல. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்குற அளவுக்கு நம்மளை கொண்டு வந்து வச்சுட்டாங்க. ஸோ நம்ம ஒரு தொழில் செய்கிறோம், தொழில் அப்படிங்கிறது விவசாயங்கிறது ஒரு தொழில். ஸோ இந்த தொழிலுக்கு என்னென்ன தேவைகள் ஏற்படும் அதை வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு தொழில் நிறுவனம் மாதிரியோ, இப்போ சினிமா எடுக்கிறாங்கன்னா அவங்களுக்கு எல்லாருக்கும் லோன் கொடுக்குறாங்க, ஒரு ஃபேக்ட்ரி வைக்கிறாங்கன்னா லோன் கொடுக்குறாங்க, பல வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி விவசாயத்துக்கு நம்ம பார்க்கறது இல்லை. விவசாயத்தை எப்படின்னா கிராமத்தில் வசதி இல்லாதவங்க செய்கிறாங்க, அது குறிப்பாக பெண்களை கண்டுக்கிறதே இல்லை. எப்போ வந்து நம்ம மதிப்பு கூட்டு தொழில்கள் செய்கிறோமோ அப்போ தான் வந்து இந்த பெண்கள் இதுக்கே வராங்க. அது வரைக்கும் என்ன பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தொழிலாளர் மாதிரி தான் நம்ம எல்லாத்தையும் பார்க்குறாங்க. இந்த நிலையை மாற்றணும்னா நம்ம எப்படி பண்ணணும்?
நம்ம பொருள் உற்பத்தி பண்ணுறோம். இப்போ சொன்னார் இல்லைங்களா, அதோட சந்தையோட தரம் என்ன? இப்போ எங்கள் பாலிசி அதான், அதை நோக்கி தான் அரசு போயிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் நூறு ரூபாய்க்கு ஒரு பொருளை வந்து விற்பனை செய்கிறீங்க அப்படின்னா ஒருத்தன் வாங்குறான் மிளகாயை, நூறுரூபா கொடுத்து வாங்குறான், மசாலா பண்ணுறாங்க. அந்த நூறு ரூபாயில ஒரு விவசாயியோட உழைப்பு எவ்வளோ இருக்கு? ஒரு ஐம்பது ரூபா இல்லைங்களா? ஐம்பது ரூபா இருக்கு. உங்கள் உழைப்பு, உங்கள் நிலம், உங்களுடைய சொந்த பந்த நாட்கள் செலவு பண்ணுறீங்க, அதெல்லாம் போட்டிங்கன்னா கணக்கு போட்டிங்கன்னா வராது ஐம்பது ரூபா. ஒரு லாபம் ஒரு பத்து ரூபா வச்சுக்கோங்க, அறுபது ரூபா. அதுக்கப்புறம் அது வந்து மார்க்கெட்டுக்கு போகணும், அங்கே ஒரு பத்து ரூபா இங்கேருந்து எடுத்து போகிறீங்க.